சும்மா அவரை பத்தி யாராவது பேசுனீங்கன்னா மரியாதை இல்லாம போயிடும். நிறைய பேர் நம்ம சம்பாதிக்கிறது நம்மளே வச்சுக்கணும், அடுத்தவங்க கிட்ட இருந்து நிறைய புடுங்கணும்னு தான் பாக்குறாங்களே தவிர மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட் யாருக்குமே இருக்க மாட்டேங்குது. ஆனா அவர் வந்து நிறைய ஹெல்ப் பண்றாரு. என் பாப்பாவோட ஸ்கூலுக்கும் வந்திருந்தாங்க லாஸ்ட் டைம். அவரை chief chief கெஸ்டா கூப்பிட்டு இருந்தாங்க கிராஜுவேஷன் டே டே அப்போ.
ஓ! Okay, okay.
அப்ப கூட அவர் அந்த அளவுக்கு வளரல. இப்போ வந்து நல்லா வளர்ந்துருக்காரு. அவரை வந்து ரொம்ப பிளேம் பண்ணி ரொம்ப கேவலமா பேசுறேன்னா நான் சொல் ஆமா, நிறைய பேர் சொல்றாங்க.
நெறைய பேருக்கு இது மாரி சொல்றாங்க.
நான் என் காது படவே பேசுறாங்க. நானும் நிறைய ஃபேஸ்புக்ல பாக்குறேன், யூடியூப்ல பாக்குறேன். அவரை பத்தி பேசுற நீங்க யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு வேளை சாப்பாடு போட்டிருப்பீங்களா? ஃபர்ஸ்ட் போட்டிருப்பீங்களா?
கரெக்ட்டு.
போட்டிருக்கவங்க அம்மா நான் போட்டிருக்கேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க. நீ நீங்க வந்து குடிச்சிட்டு ஆடுறவங்களோ, நீ தேட்டர்ல போய், நான் நிறைய பேர் சொல்லக்கூடாது
ம். சரி, it's okay. பேர் வேண்டாம். நீங்க சொல்லுங்க.
சொல்லக்கூடாது. ஏன்னா அவர் நிறைய ஹெல்ப் பண்றாரு. அவரு அவரை பத்தி விளம்பரம் எதுவும் பண்ணிக்காம அவர் ஹெல்ப் பண்றாரு. லாரன்ஸ் சார் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்றாரு. நீங்க அந்த மாதிரி பண்ணிட்டு பேசுங்க, ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அதோட திருப்தி என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதை வச்சு நீங்க நல்லா பண்ணலாம். அதை விட்டுட்டு சும்மா அவரை பத்தி யாராவது பேசுனீங்கன்னா மரியாதை இல்லாம போயிடும்.